Vaara Valam வலம் வரும் உலகம்.
இது Vaara Valam செய்திகள். வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் அனுமதியின்றி புதிய காத்தான்குடி மத்திய வீதியில் புதிதாக கட்டப்பட்ட வடிகானை இரவோடு இரவாக சட்டவிரோதமாக உடைக்கும் முயற்சி. ஐந்து இரும்பு குழாய்கள் போலீசாரினால் பறிமுதல். இனி விரிவான செய்திகள். காத்தான்குடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட புதிய காத்தான்குடி மத்திய வீதியில் புதிதாக கட்டப்பட்ட வடிகானை இரவோடு இரவாக வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் அனுமதியின்றி சட்டவிரோதமாக உடைத்து கழிவுநீர் அனுப்ப இரும்பு குழாய் பொருத்தும் முயற்சி மேற்கொள்ளப்பட்ட நிலையில் பிரதேச மக்களின் தகவலின் அடிப்படையில் போலீசார் சம்பவ இடத்துக்கு விரைந்து பொருத்துவதற்கு தயாராக வைக்கப்பட்டிருந்த பத்தொன்பது அடி நீளமான ஐந்து இரும்பு குழாய்களை கைப்பற்றியுள்ளனர். போலீசார் வந்ததும் சம்பந்தப்பட்டவர்கள் முயற்சியை இடைநிறுத்தி சென்று விட்டனர். முறையான அனுமதி பற்று அனுமதியின்றி சட்டவிரோதமாக வடிகானை உடைத்து கழிவுநீர் அனுப்ப பொருத்த திட்டமிட வைத்திருந்த ஐந்து இரும்பு குழாய்களையும் போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். இச்சம்பவம் நேற்றிரவு பதினோரு மணி அளவில் பதிவாகியுள்ளது. குறித்த இரும்பு குழாய்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். இது தொடர்பாக மேலதிக விசாரணைகளை காத்தான்குடி போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். இது Vaara Valam செய்திகள். Vaara Valam செய்திகளோடு நீங்கள் இதுவரை இணைந்து கொள்ளவில்லை என்றால் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.